அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம், அத்தியாயம் ஆறு. கலந்தாலோசனை. ஹெர்குல் பாய்ரோ தனது நண்பனான துப்பறியும் இன்ஸ்பெக்டர் ஜேப்புடன் வந்து மீண்டும் சேர்ந்து கொண்டார். துப்பறியும் நிபுணரை கண்டதுமே இன்ஸ்பெக்டரின் முகத்தில் அசட்டு இளிப்பு விளைந்து நின்றது. வா வா நண்பா என்று விளையாட்டாய் கிண்டலாய் அழைத்த ஜேப், சிறை கம்பிகளுக்கு பின்னால் அடைக்கப்படவுள்ள பொன்னான நாள் உங்களை எதிர்நோக்கி காத்திருக்கிறது என்றார் சிரித்தபடி. விளையாட்டா கூட இப்படி பேசாதீர் என்று கடுமையாய் குறிப்பிட்ட பாய்ரோ, யாராவது கேட்டு வைத்தால் என் துப்பறியும் வேலைக்கே உலை வந்துவிடும் என்றார். வெட்டி வம்புக்கு அலையும் உலகம், ஒரு துப்பறியும் நிபுணர் செய்த கொலை என்றெல்லாம் தலைப்பிட்டு புரளி கிளப்பிவிட்டால் அப்பப்பா, என் கடையை மூடிவிட்டு நான் கிளம்ப வேண்டியதுதான். மாபெரும் துப்பறியும் அதிகாரி என்று சித்தரிக்கப்பட்டிருப்பேர். ஆனால் கடைசியில் அவர்தான் கொலையே செய்திருப்பார் கதைகளில். அறை கதவு திறக்கப்படும் ஓசை இப்போது எழ, ஒடிந்துவிடும் ஒற்றை நாடி தேகம் கொண்ட ஒருவர் இறுக்கமான முகத்தோடு உள்ளே நுழைந்தார். அவரை ஜேப் அறிமுகம் செய்து வைத்தார். இவர் திருவாளர் வில்சன், பிரெஞ்சு போலீஸ் இலாக்காவின் சிறப்பான மூளை. இவ்வழக்கில் நம்முடன் கூடி பங்காற்ற வந்திருக்கிறார். திருமிகு பாய்ரோ, ஓரிரு வருடங்களுக்கு முன்னால் உங்களை சந்தித்து அளவளாவிய பாக்கியம் எனக்கு வாய்த்திருந்ததாக ஞாபகம் என்று சற்று முக இறுக்கம் தளர்ந்து குறிப்பிட்டார் வில்சன். மரியாதை நிமித்தமாக தலை வணங்கி கை குலுக்கிய அவர், உங்களை பற்றி திரு கிரஹாம் மூலமாக நான் நிறைய கேள்விப்பட்டது உண்டு என்றார். சுரத்தற்ற சிறு சிரிப்பு அவர் முகத்தில் தோன்றி அடங்கியதை கவனித்தார் பாய்ரோ. உடனே தன்னை பற்றி எந்த கோணத்தில் கிரஹாம் குறிப்பிட்டிருப்பார் என்று துப்பறியும் நிபுணரால் நன்றாக கணிக்க முடிந்தது. பாய்ரோ குறைவாய் எடை போட்டு மனித நரி என பழித்து அடையாளம் காட்டும் நபர் கிரஹாம். எனவே புத்திசாலித்தனமாய் தான் ஜாக்கிரதையானவன் என உணர்த்தும் சிரிப்பை பதிலாய் கொடுத்து வைத்தார் பாய்ரோ. ஒரு சிறு ஆலோசனை என்ற பாய்ரோ, மதிய உணவினை நண்பர்களே நீங்கள் இருவரும் என் இருப்பிடத்திற்கு வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே பிரபல வக்கீல் திரு தியோடரை அழைத்திருக்கிறேன். அதனால் என விளக்கிவிட்டு, இவ்வழக்கில் நான் மூக்கை நுழைப்பதில் உங்கள் இருவருக்கும் ஆட்சேபனை இல்லாத பட்சத்தில் சரியா என்றார் முன் ஜாக்கிரதையாய். அடடா என்று பாய்ரோவின் தோளினை ஆதரவாய் தட்டி கொடுத்த இன்ஸ்பெக்டர், இவ்வழக்கின் முடிவினை தேட எங்களுக்கு உதவ உள்ள அஸ்திவாரமே நீங்கள்தான், போதுமா என்றார். வழக்கு நெடுக்க நீங்களும் கூட இருந்தால் என்று காவலர்களுக்கே உரிய சம்பிரதாயம் நிறைந்த மரபோடு மரியாதையாய் குறிப்பிட்ட வில்சன், நாங்கள் நிச்சயமாய் கௌரவப்படுத்தப்படுவோம் என்றார். ஆனால் நண்பர்களே என்று பொதிந்து அழைத்த பாய்ரோ, சற்று நேரத்துக்கு முன்பு என்னுடன் பயணித்த ஒரு அழகு பெண்ணிடம் குறிப்பிட்டது போலவே நான் யார் என்பதை இவ்வழக்கு சம்பந்தப்பட்ட அனைவர் முன்னும் விரித்து போட வேண்டிய நிர்பந்தம் இப்பொழுது என்னை நெருக்கின்றது என தராசு தட்டாய் தன்னை எடை போட்டு கொண்டு சொன்னார். இவ்விஷயத்தில் இத்தனை நேரமாய் பாய்ரோவிடம் கிண்டலாய் பேசி வந்த ஜேப், விசாரணை நீதி சபை கூட உங்களை சந்தேக கண் கொண்டுதான் பார்த்தது என கேலி அகற்றி முக்கியத்துவம் தந்து சொல்லிவிட்டு, அப்படி உங்களை சந்தேகப்பட்டால் திரு பாய்ரோ, இவ்வருடத்தின் சிறந்த ஆசியமாய் அதுதான் இருக்க முடியும் என்றார். தனது இருப்பிடத்திற்கு வந்து கூடியிருந்த நண்பர்களுக்கு அறுசுவை விருந்தினை பாய்ரோ அளிக்கும்போது வழக்கு குறித்து ஒரு வார்த்தை கூட பேசிவிடாது விருந்தினை சுவைத்து ருசித்தனர். சாப்பிட்டு விட்டு பல் குத்த இருந்த சிறு குச்சினை எடுத்து லாவகமாய் பற்களின் இடுக்குகளில் மாட்டிக்கொண்டிருந்த சிறு சிறு உணவு துகள்களை அகற்றும் போது, இங்கிலாந்தின் உணவிற்கு ஈடு இணை ஏது என்று விருந்தினை பாராட்டினார் வில்சன். நாவில் இன்னும் இன்னும் என்று நீர் சுரக்க வைத்த விருந்து திருமிகு பாய்ரோ என்றார் தியோடர். அருமையின் உச்சம் என்றார் பட்டாசு வெடி போல் ஏப்பம் வெளியிட்ட ஜேக்கப். அனைத்திற்கும் திருப்தியான புன்னகையை பதிலாக்கிய பாய்ரோ, எவ்வளவு அருமையான விருந்தாயிருந்தாலும் அது முக்கால் வயிறுதான் நிரப்ப வேண்டும் என்றார். முழு வயிறையும் தாண்டி தொண்டை வரை வந்து முட்டிக்கொண்டு பிறகு நாம் மேற்கொள்ள வேண்டிய சிந்தனைக்கு ஒரு தடைக்கல்லாய் விருந்து உணவு அமைந்துவிடக் கூடாது. அதனால்தான் சுவாமி நீர் தொப்பையே இன்றி ஜம் என்று இளமை கூத்தாட இருக்கிறீர் என்ற ஜேப் தனது கொழுத்த வயிற்றை தடவி கொடுத்து, எத்தனை சாப்பிட்டாலும் எவ்வித வம்பும் தராத சமர்த்தான வயிறு என் வயிறு என்றுவிட்டு நேரங்கடத்தாது நாம் விவாதிக்க வேண்டிய முக்கிய பிரச்சனைக்குள் சென்று விடுகிறேன்.
நண்பர்களே, திரு தியோடர் மிக முக்கியமான வேலை நிமித்தமாக கிளம்ப வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக அறிந்தேன். எனவே முதலில் அவரிடமிருந்து நமக்கு உதவும்படியான தகவல்கள் வரக்கூடிய இவ்வழக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகளை தாமதிக்காது அவரிடம் கேட்டுவிடுவது நல்லது என கருதுகிறேன் என உரையாடலுக்கு அடிக்கோலினார். பதில் தர காத்திருக்கிறேன் என்று ஆர்வமான தியோடர், விசாரணை நீதிபதி வீற்றிருக்கும் நீதி சபையை விட இங்கு என்னால் வெளிப்படையாக பேச முடியும். விசாரணை துவங்குவதற்கு முன்னால் அவசர கதியில் இன்ஸ்பெக்டர் ஜேப்புடன் நான் பேசியிருந்தேன். அவராலும் கலகலப்பாக அப்பொழுது பேச முடியாமல் மௌனமாய்தான் இருக்க வேண்டியதாயிற்று. நீதி சபை அல்லவா, வேறு வழி கிடையாது. ரொம்ப சரி என்று ஏற்றுக்கொண்ட ஜேப், ஆனால் இங்கு மனம் விட்டு பேச தடை கிடையாது. எனவே இந்த கிசலி பெண்ணை பற்றி நீங்கள் அறிந்துள்ள விஷயத்தையெல்லாம் சொல்லி கேட்க நாங்கள் தயார் என்றார். அதிக தகவல்களை எதிர்பார்க்காதீர்கள். நிஜமாய் மரணித்துவிட்ட கிசலி பற்றி நான் அறிந்து வைத்துள்ளவை ரொம்ப ரொம்ப கொஞ்சம். உலகின் இப்பகுதி மக்கள் அவரை பற்றி என்ன தெரிந்து வைத்துள்ளதோ அதேதான் நான் தெரிந்து அறிந்து வைத்துள்ளதும். அது கிசலி பொதுமக்களுக்கு நன்கு பரிச்சயமான ஒரு நபர் என்பதாகும். என் தனிப்பட்ட அளவில் அவரது அந்தரங்க வாழ்க்கை பற்றி நான் அறிந்து வைத்துள்ளவை கடுகளவுதான். இது குறித்து என்னை விட திரு வில்சனால் சற்று அதிகமாய் விளக்க முடியும் என நினைக்கிறேன் என்ற அறிமுகத்தோடு பேசினார் தியோடர். நாட்டின் இப்பகுதி மக்களை பொறுத்த மட்டில் மறைந்த கிசலி தனிப்பட்ட பிரத்யேக குணம் நிறைந்த வார்த்தை மாறாத ஒரு மனுஷி. திருப்பி சொல்கிறேன் என்றவர் மறுபடியும் மேற்கூறிய வர்ணனையை நிறுத்தி நிதானமாக சொல்லிவிட்டு, வட்டிக்கு பணம் தந்து தொழில் நடத்தி வந்த கிசலி பெண் பற்றி நான் சொன்ன இவ்விளக்கத்தின் அர்த்தம் மிக நீண்டது என்றும் குறித்து காட்டினார். இப்படி வேறொரு பெண் இருக்க முடியாது என்னும் அளவுக்கு தனித்தன்மை நிறைந்த இரும்பு மனுஷி கிசலி. அவரது பழைய சரித்திரமோ பரம்பரை தகவல்களோ யாரும் அறியாதவை. இளமை பருவத்தில் அழகு தேவதையாய் இருந்திருப்பார் என்பது என் யூகம்.
அம்மை போட்டதின் விளைவாக அவரது வசீகரம் குலைந்து விட்டிருக்க வேண்டும். தன் அதிகாரத்தையும் அது விளைவித்த ஆதிபத்தியத்தையும் இன்னும் இன்னும் என்னும் அளவிற்கு அனுபவித்துக் கொண்டே இருந்தவர் கிசல்லி என்பது. நண்பர்களே, என் தனிப்பட்ட கருத்து. அதிகார தோரணையும் அவரிடம் பிரத்யேகமாக செறிந்து கிடந்தது. தனது தொழில் தனது தொழில் என்று தீவிரம் காட்டிய ஒரு சர்வதிகாரி. வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளும் உறவுகளும் உண்டு பண்ணும் மன எழுச்சிகள் எந்த வகையிலையும் தனது தொழிலுக்குள் புகுந்து அதனை குலைக்காமல் கவனித்து கொண்ட கடும் பாறை அவர். ஒரு வகையில் சொல்லப்போனால் ஈவிரக்கமற்ற கடும் பாறை அவர். அதனால்தான் தொழில் சர்வதிகாரி என்றும் இரும்பு மனுஷி என்றும் கோடிட்டு காட்டினேன். புரிந்ததா? இக்குணத்தாலேயே தனது தொழிலை துளியும் பொய்யின்றி மிக உண்மையாக கொண்டு செலுத்தியவர் என்ற பிரமிப்பான பெயரை அடைந்து மாபெரும் தொழில் அதிபர்களை எல்லாம் மூக்கில் விரல் வைக்கும் அளவிற்கு முதன்மையாக திகழ்ந்தார். தான் சொல்பவை சரிதானே என்று வில்சனை ஒரு முறை பார்த்து கொண்டார் தியோடர். தனது முகத்தை ஒப்புதலாய் அசைத்து காட்டி ஆமாம் என்று மெலிதாய் உணர்த்தினார் அவர். அவர் மிக உண்மையானவர், அவர் வழியில் தொழில் நடத்துவதில் என பொடி வைத்து தொடர்ந்தார் வக்கீல். எப்போதோ அவரை சட்டம் தனது கைக்குள் போட்டுக்கொண்டு கேள்விகள் கேட்டிருக்கலாம், சாட்சிகள் மட்டும் கிடைத்திருந்தால். ஆனால் சாட்சிகள் என்று ஏக்கமாய் தனது தோள்களை குலுக்கிய அவர் சட்டத்திலிருந்து தப்பித்தே வாழ்ந்ததுதான் கிசலியின் வெற்றியே. அது எப்படி முடிந்தது என்று மட்டும் கேட்டுவிடாதீர்கள். அது மனிதாபிமானத்திற்கு எல்லாம் அப்பாற்பட்டது என்று முடித்தார். இடைப்புகுந்த ஜேப், என்ன சொல்ல வருகிறீர்கள் திரு தியோடர்? பிளாக்மெயில், பயமுறுத்தி திரும்ப பணம் பெறுவது என்றார் ரகசிய குரலில். ஆமாம், பிளாக்மெயில் தான் என்றார் வக்கீல் சிந்தனையாய். அசாதாரண நிபுணத்துவம் மிகுந்து பிரத்யேகமான கிசலி முத்திரை குத்தப்பெற்ற தனித்துவ பிளாக்மெயில். ஒருவரை பற்றிய அந்தரங்கங்களை எல்லாம் தனக்கு திருப்திகரமாக தெரிய வந்த பிறகுதான் அதன் அடிப்படையில் எத்தனை தொகை கடன் தரலாம் என்பதையே கிசலி முடிவெடுத்திருப்பார் என்பது என் அபிப்பிராயம்.
கடன் திரும்ப வர காலதாமதம் ஆகும் பட்சத்தில் அத்தொகையை திரும்ப பெற அவருக்கென்று இருந்த விசித்திர அணுகுமுறைகள் அதிகம். தற்சமயம் வில்சன் பேச ஆரம்பிக்க ஈடுபாடு உருவாக தனது இருக்கையிலிருந்து முன் வளைந்து வந்து மிக உன்னிப்பாய் கேட்கலானார் பாய்ரோ. திரு தியோடர் சொன்னதைப் போல கிசலியின் வாடிக்கையாளர்கள் பல லட்சங்கள் முன்பணம் போட்டு சொந்த தொழில் செய்யும் மேல்தட்டு மக்களாகவே இருந்தனர். தங்களது பேரும் புகழும் துளியும் சிதைந்துவிடக் கூடாது என்றே வாழும் பணக்கார பிரபல மேல்தட்டு வர்க்கத்தினரே கிசலியின் வாடிக்கையாளர்கள். ஹோ, இத்தட்டு மக்களின் பலகீனமே இவர்களை பற்றி பொதுமக்கள் கொண்டுள்ள நல் அபிப்பிராயம் தான். அது சிதையும் நிலை ஏற்பட்டால் இவர்கள் முதலில் குலைந்து விடுவார்கள் என்றார். தொடர்ந்தார். கிசலிக்கென்று தனிப்பட்ட உளவு பிரிவு உண்டு தெரியுமா? இதன் மூலமாய் ஏகமாய் பணம் கடன் பெறும் நபர் பற்றிய பல விவரங்களையும் உண்மைகளையும் முதலில் சேகரித்து வைத்துக் கொள்வது அவரின் வாடிக்கை. கிசலியின் உளவு படை மிக சிறப்பான விசேஷ படை என்பதை இப்பொழுது நான் சொல்லியாக வேண்டும். அத்தனை அசாதாரணமானது அது. நண்பர் தியோடர் கிசலியின் இக்குணாதிசயத்தை தான் தனிப்பட்ட பிரத்யேக குணம் நிறைந்த வார்த்தை மாறாத ஒரு மனுஷி என குறிப்பிட்டார். புரிகின்றதா? திரும்ப பெற வேண்டிய பணத்தை வட்டியோடு காலம் தாழ்த்தாது எப்படியாவது பறித்து விடுவதில் வார்த்தை மாறாதவர் என்பது உள்ளர்த்தம். சரியா? அப்படியானால் என்று சந்தேகம் கேட்பது போல இடை புகுந்த பாய்ரோ, இப்படிப்பட்ட உளவு வேலை அவருக்கு அவரே ஏற்படுத்தி கொண்டுள்ள ஒரு பாதுகாப்பு என்று சொல்லலாமா என கேட்டார். அதேதான். தான் உளவறிந்து வைத்துள்ள தகவல்களை தக்க நேரத்தில் பயன்படுத்தும் போது மனிதாபிமான உணர்வுகளின் நிழல் கூட அண்டாது. எவ்வித பச்சாதாபமும் இன்றி அவர் நடந்து கொள்வார். இப்பொழுது ஒன்றினை நிச்சயப்படுத்த விரும்புகிறேன் நண்பர்களே. கிசலியின் இந்த ஒரே அணுகுமுறைதான் கொடுத்த எல்லா கடனையும் திரும்ப பெற உதவியது. இதனை மறுப்பதற்கு இல்லை. இதையும் மீறி அவர் கொடுத்த பணத்தையும் திரும்ப பெற முடியாது நஷ்டமடைந்த தருணங்கள் மிக கம்மி.
ஒன்றோ இரண்டோதான். தாங்கள் பெருமக்களின் முன்னே அவமானப்படுத்தப்பட போகிறோம் என்று தெரிந்ததும் எங்கேயாவது போய் யார் காலிலாவது விழுந்து அழுது புரண்டு எப்படியாவது பணத்தை புரட்டி கிசலியிடம் கடன் பெற்ற அந்த மேல்தட்டு ஆணோ பெண்ணோ கடனை திருப்பி அடைத்து விடுவதை நானே பல முறை பார்த்துள்ளேன். இவ்விதமாய் உங்களுக்கு விளக்கம் கிசலியின் ஒவ்வொரு அடாவடி நடவடிக்கையும் நாங்கள் அறிந்தவையே. ஆனால் சாட்சி சட்டத்திற்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்த கடுகளவு கூட சாட்சியம் இல்லாமல் விளையாடுவார் கிசலி. நண்பர்களே, ஒருவர் குறித்து தான் திரட்டி வைத்திருந்த அத்தனை ரகசியங்களையும் காட்டி பயமுறுத்தி வீணாக பணம் பறிக்கும் இழிவான செய்கையை அவர் ஒருபோதும் செய்தவர் அல்ல. வாங்கிய கடனை திருப்பி தராது இழுத்தடித்தால் மட்டுமே ஒருவரின் அந்தரங்க ரகசியத்தை அன்னாரே பிரமிக்கும்படி சொல்லி தனது கைவரிசையை அவர் காட்டுவார். கொடுத்த கடன் திரும்பி கைக்கு வராது என்னும் கட்டத்தில் மட்டுமே அத்தகவல்களை அஸ்திரமாக்குவார். இது என் அசைக்க முடியாத எண்ணம். ஓஹோ, சரி என்று விட்டு இதுவரை வில்சன் சொன்ன விஷயத்தில் தனக்கெழுந்த சந்தேகத்தை முன்வைக்க முனைந்தார் பாய்ரோ. நீங்கள் இப்பொழுது சொன்ன மாதிரி நிஜமாகவே வாங்கிய பெரும் கடனை திருப்பிக் கொடுக்காமல் ஒருவர் இழுத்தடிக்கும் நிலை வருகிறது என வைத்துக் கொள்வோம். என்ன செய்வார் அப்பொழுது என்று சிறு பயம் தெறிக்க சொன்ன வில்சன், அக்கடனாளி குறித்த கிசலி சேகரித்து வைத்திருந்த அதி பயங்கர அந்தரங்கம் பிரசுரிக்கப்படும். ஹா, ஆச்சரியம் வேண்டாம். அல்லது ஒரு முன் அறிவிப்பாக கடனாளியிடமே அவருடைய அந்த அந்தரங்கத்தின் ஒரு பகுதியை சும்மா ஒரு மாதிரியாக தெரியப்படுத்துவார். ஆ, ஆமாம் திருமிகு பாய்ரோ, ஹ ஹ என நெஞ்சடைக்கத்தான் வைப்பார். மறுபேச்சு எழாத ஒரு அமைதி உருவாகி அடங்க பாய்ரோ சொன்னார். கொலைக்கான இலக்கு கொஞ்சமாக ஆனால் அழகாக வெளிப்படுகின்றது. பணம், பணங்காட்டி மிரட்டல். யார் கோபம் கொண்டு வெகுண்டெழுந்து அவரை கொன்றாரோ இது ஒரு பக்கம். மேலும் எனக்கு ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. வட்டிக்கு பணம் தந்து, அதுவும் பெரும் பணக்காரர்களிடம் கடன் தந்து தொழில் நடத்தியிருப்பதால் கிசலி நிச்சயமாய் ஒரு கொடை பணக்காரியாய்தான் இருந்திருக்க வேண்டும். எனில் அவருடைய சொத்துக்கு பாத்தியாதை கொண்டாடி வருபவர்கள் யார் யார்? திரு தியோடர், இவ்விஷயத்தில் உங்களால் ஏதாவது பயனுள்ள தகவல் தர இயலுமா? கிசலிக்கு ஒரு பெண் உண்டு என்றார் வக்கீல். ஆனால் தனது தாயாருடன் அவர் வாழவில்லை. சொல்லப்போனால் சிறு குழந்தையில் பிரிந்த தனது மகளை கிசலி பல ஆண்டுகளாக பார்த்ததே இல்லை என்பதே என் கணிப்பு. ஆனால் தனது சொத்துக்கள் அனைத்தும் தனக்கு பிறகு தன் மகளான செல்வி ஆனேக்கே என்று கூறும் ஓர் உயிலை வெகு ஆண்டுகளுக்கு முன்னரே கிசலி தயார் செய்துள்ளார். மிக சிறு தொகை கிசலியின் வேலைக்காரிக்கு. எனக்கு தெரிந்து வேறு ஓர் உயில் கிடையாது. இந்த உயில் மூலம் செல்வி ஆனேக்கு கிடைக்கும் சொத்து அநேகமோ? வக்கீல் தனது தோளை அபரீதமாய் குலுக்கிக் கொண்டு எட்டிலிருந்து ஒன்பது மில்லியன் பிரான்ஸ் நோட்டுகள் என்றார். பாயிரோ அடேங்கப்பா என்பதை விசிலடித்து உணர்த்த நாட்டையே விலைக்கு வாங்கும் அளவு பணக்காரி போலல்லவா அவள் தோன்றினாள் என்று வியந்த ஜேப், லண்டன் செலவாணியில் எவ்வளவு வரும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு காற்றில் விரல்களை அசைத்து கணக்கு போட்டு பல லட்சம் பவுண்டுகள். ஆஹா! அனைவரும் புன்முறுவினர். இப்பொழுது செல்வி ஆனே நாட்டிலேயே முதல் பணக்காரி என ஆகப் போகிறாள் என்றார் பாய்ரோ. ஆனால் என்று இடைப்புகுந்த ஜேப், கிசலியுடன் ஆனேவும் விமானத்தில் பயணித்திருந்தால் முதல் பணக்காரியாக ஆக முடியாது என்று கேட்டு கேட்டுவிட்டு அத்தனை சொத்தையும் அபகரிக்கவே தனது தாயை விமானத்தில் வைத்து கொன்றுவிட்டதாய் ஆனே மீது உடனடி வழக்கு தொடரப்பட்டிருக்குமே என விளக்கினார். அவளுக்கு எத்தனை வயது இருக்கும் திரு தியோடர்? சட்டென சொல்ல முடியவில்லை. இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து இருக்கும்.
விமானத்தில் நிகழ்ந்த கொலையுடன் ஆனையை நேரடியாக தொடர்பு படுத்தும் வாய்ப்புகளே இல்லாததால் அவளை கழற்றிவிட்டுவிட வேண்டியதுதான் என்ற ஜேப் மிரட்டல் மூலம் கொடுத்த கடனை திரும்ப பெற்ற கிசலியின் அணுகுமுறை மீதுதான் நம் எண்ணம் குவிந்து செயல்பட வேண்டும். விமான பயணியர் அனைவரும் கிசலியை முன்பின் பார்த்ததே இல்லை என்கின்றனர். பொய். யாரோ பொய் சொல்கிறார்கள். அது யார் என்று நாம் அறிய வேண்டும். கிசலியின் சட்ட ரீதியான தஸ்தாவேஜுகளை புரட்டினால் துப்பு கிடைக்கும் என்றார் அழுத்தம் திருத்தமாய். நண்பரே என்று தோல்வியான குரலில் அழைத்த வில்சன், கிசலி விஷயம் என் காதுகளுக்கு கிடைத்த மறுநொடி ஸ்காட்லாந்து காவல்துறையோடு கலந்தாலோசித்தேன். நீங்கள் இப்பொழுது குறிப்பிட்ட சிந்தனைதான் என்னுள்ளும் அப்பொழுது விளைந்தது. அவர்களிடம் சொன்னேன். மேலதிகாரிகளின் அனுமதி கிடைத்தது. கிசலியின் வீட்டுக்கு விரைந்தேன். அவரின் அந்தரங்க மற்றும் சட்டக்கோப்புகள் ஒரே ஒரு பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. நான் வீட்டை அடைந்தபோது அது திறக்கப்பட்டு அத்தனை தாள்களும் எரிக்கப்பட்டிருந்தன என்றார். எரிக்கப்பட்டனவா? யாரால்? ஏன்? எப்படி? எப்படி? கிசலிக்கு அந்தரங்க பணிப்பெண் ஒருத்தி உண்டு. எலிசி என்பது பெயர். எலிசியின் முதலாளியான கிசலியின் உயிருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நேரும் பட்சத்தில் பாதுகாப்பு பெட்டகத்தை திறந்து அதனுள் உள்ள அத்தனை தஸ்தாவேஜுகளையும் எரித்து சாம்பலாக்கிவிட வேண்டும் என்பது அந்த உண்மை பணியாளுக்கு முதலாளியம்மா இட்டிருந்த கட்டளை. சாவி எலிசிடமும் ஒன்று இருந்திருக்கிறது. அட கடவுளே என நிஜ வியப்பு காட்டிய ஜேப் விசித்திரம், அதிசயம் என கண்ணகல அதிர்ந்தார். கிசலிக்கு என்று தொழில் கட்டுப்பாடு ஒன்று இருந்தது. அவரை நம்பியவர்கள் மீது அவர் வைத்திருந்த அபரிமித நம்பிக்கையே அது. கடன் கொடுத்து அதை திரும்ப பெறும் தன் பரிவர்த்தனையில் கிஞ்சித்தும் பொய்மை இருக்காது என்ற நம்பிக்கையை தனது வாடிக்கையாளர்களிடம் சந்தேகமற நிலைநிறுத்தியவர் கிசலி. அவர் ஈவிரக்கமற்ற கொடுங்கோலன்தான். ஆனால் எப்பொழுது கடனை திருப்பித்தர ஏய்க்கும் போது.
சரியா? மற்றபடி தொழில் சுத்தம். இல்லையேல் தொழில் சத்தியம் என்றால் என்ன என்பதை அவரிடம்தான் பயில வேண்டும். வாழ்க்கை இனி எப்படிதான் ஓட்டுவது என பேச்சு எழாது ஊமையாய் தலையை தொங்க போட்டுக் கொண்டார் ஜேப். நால்வரும் வித்தியாசமான பெண்மணியை உலவி உள்ள கிசலியின் குணாதிசயத்தை அசை போட்டபடி தீவிர சிந்தனைக்குள் விழுந்தனர். சற்று நேரத்தில் வக்கீல் தியோடர் எழுந்து கொண்டார். சிறப்பான நண்பர்களே, நான் கிளம்பியாக வேண்டும். ஓர் இடத்தில் கொஞ்சம் நேரத்தில் இருப்பதாக முன்கூட்டியே ஒப்புக்கொண்டுள்ளேன். அவ்வார்த்தையை காப்பாற்ற வேண்டும். எந்த தகவல் என்னால் தர முடியும் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை பெற நேரங்காலம் பார்க்காமல் என்னை தொடர்பு கொள்ளலாம். உதவ காத்திருக்கிறேன். அனைவரிடமும் சம்பிரதாய கைகுலுக்கல்கள் நிகழ்த்திவிட்டு வெளியேறினார் வக்கீல். அத்தியாயம் ஆறு முடிந்தது.